இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே, ரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படுது, கண்களும் காதுகளும் திறக்கப்படுது, ஞானத்தை பொழிந்தருளும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, my King. Praise you, Savior. Praise you, Healer. Praise you, Redeemer. Amen. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. இன்னைக்கு வந்து ஜோதாம், இன்னைக்கு ரெண்டு அரசர்கள் பதினஞ்சாவது அதிகாரத்துல இன்னும் கொஞ்சம் கடைசி பகுதியை வந்து தியானிக்க போறோம். இதை தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு குறிப்பீடு இருபத்தி ஏழாவது அதிகாரம், two Chronicles chapter twenty seven, அது பாத்தீங்கன்னா அதுல ஜோதாம் யுசாயாவோட மகன், அவருக்கு வந்து தொழுநோய் வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து எப்படி தொழுநோய் வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குது, அவரு அவருக்கு பதிலா இப்ப ஜோதாம் வந்து இருபத் இருபத்தஞ்சு வயசு இருக்கும்போது அவர் ஆள ஆரம்பிக்கின்றார். கோ ரீஜென்ட், அப்பாவோட சேர்ந்து வந்து அவர் ஆள ஆரம்பி அதுல ஒரு நல்ல ஒரு வீரராக கோயிலையும் கட்டி அதுக்கப்புறம் நல்ல போர் வீரராக நிறைய விஷயத்துல அவர் ஜெயிக்கின்றார். ஏன்னா கடவுளோட வழிகள்ல அவர் சென்றார் அப்படின்னு போட்டு ரெண்டு ரெண்டு குறிப்பீடு இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல ஆறாவது வசனம் இன்னைக்கு தியானிக்க போற மிக முக்கியமான வசனம் அப்படின்றது இதுதான். ரெண்டு குறிப்பீடு இருபத்தி ஏழுல ஆறு வாசிக்கிறீங்களா?
யோத்தாமின் வழிகள் அவன் கடவுளாம் ஆண்டவரின் திருமுன் நேரியனவாக இருந்தமையால் அவன் வலிமையுடையவன் ஆனான். ஆமேன்.
ஆமீன். யோதாமின் வழிகள் கடவுளுக்கு ஏற்றபடியாக இருந்ததுனால அவரு வலிமை பெற்றிருக்கிறார். அவர் அதுக்கப்புறம் பாவத்துல வந்து அவர் கடவுளை விட்டு விலக்கி போனார், அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை. நல்ல ஒரு இறப்பும் அவருக்கு இருந்தது. அதெல்லாம் வந்து கடவுளின் ஆசீர்வாதங்கள். நம்ம கடவுளின் திருவுளத்துக்கு ஏற்றபடியாக, ஆண்டவரின் வார்த்தைக்கு ஏற்றபடியாக வாழும்போது, அது புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றபடியாக வாழும்போது ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை நம்ம பெறுவோம். இணை சட்ட நூல் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் வாசி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து ஆசீர்வாதத்தின் கடவுள். அந்த ஆசீர்வாதங்கள் நம்மளை மீறி நம்மளை வந்து அதிகமாகவே நம்ம ஆசைப்பட ஆசைப்படுவதற்கு விட மேலானவே வந்து கடவுள் ஆசை நம்மளை ஆசீர்வதிப்பார்.
அவர் ஆசீர்வாதத்தின் கடவுள். இணை சட்ட நூல் இருபத்தி எட்டுல ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு. நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. அப்போது உலகிலுள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுத்தால் இந்த ஆசிகளெல்லாம் உன்மேல் வந்து உன்னில் நிலைக்கும். நீ நகரிலும் ஆசி பெற்றிடுவாய், வயல்வெளியிலும் ஆசி பெற்றிடுவாய். உன் கருவின் கனியும் உன் நிலத்தின் பயனும் உன் கால்நடைகளின் ஈற்றுகளும் உன் உன் மாடுகளின் கன்றுகளும் உன் ஆடுகளின் குட்டிகளும் ஆசி பெற்றிடும். உன் கூடையும் உன் மாவு பிசையும் தொட்டியும் ஆசி பெற்றிடும். நீ வருகையிலும் செல்கையிலும் ஆசி பெற்றிடுவாய். ஆமீன்.
ஆமென். எது செய்தாலும் அது ஆசீர்வாதத்துக்குரியதாக ஆண்டவர் மாற்றும். ஆனா அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய முதல் வசனத்துல என்ன போட்டிருக்கு, அவர் கொடுத்த கட்டளைகளை கடைபிடிப்பதுல நம்ம வந்து கருத்தாக இருக்கணும். அது வந்து ஒரு விஷயம் கூட நம்ம வந்து விடாம, சில நேரத்துல இது எனக்கு கஷ்டமா இருக்கு, இது செய்ய முடியாதா, அது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி மன்னிக்க முடியாது. அவங்க வந்து அவங்க நல்லா நல்லா மாறும், அவங்க மாறட்டும், அதுக்கப்புறம் நான் மன்னிக்கிறேன். சில நேரத்துல அந்த குற்ற உணர்வுகள் எல்லாமே வந்து நம்ம எல்லா விஷயத்திலையும் வந்து நம்ம ஆஹ் வளர்கின்ற மக்களாக இருக்கும். ஆண்டவர் காட்டுகின்ற பாதையில நம்ம கொஞ்சம் கூட மாறாம வந்து செல்லும் போது இந்த ஆசீர்வாதங்கள் நம்ம கிட்ட வரும்ன்றது இல்லை, நம்மள நம்மளை மிஞ்சி போகும். It will overtake you அப்படின்னு சொல்லுவாங்க. அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு மறைநூல் வல்லுநர் எப்படி சொன்னாங்கன்னா, அது ஒரு சுனாமி போல் இருக்கும் அப்படின்னு. நம்ம அப்படியே வந்து தாக்கும். அந்த ஆசீர்வாதம் வந்து நம்மளோட நம்ம கிட்ட இருக்குன்றது மட்டும் இல்லை, நம்மள மிஞ்சி அப்படியே நிரப்பும். நம்மளுக்கு மட்டும் ஆசீர்வாதம் வந்து நமக்கு மட்டும் இருக்காது, அது மற்றவங்களுக்கும் பகிர்கின்ற விதத்தில் நம்ம ஆசீர்வாதம் பெறுவோம். நம்ம கை நிரம்பி மற்றவங்களுக்கும் வரும். அந்த அளவுக்கு வந்து ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா நம்ம அவர் வழிகளில் நடக்கின்றோமா, அவர் காட்டுகின்ற, அவர் நடக்க சொல்ற எதிர்பார்க்கின்ற விதத்தில் நம்ம நடக்கிறோமா, அதுதான் வந்து நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம். ஆண்டவர் வந்து ஆசீர்வாதத்தின் கடவுள். அவர் பிள்ளைகளை அவரு பாதுகாக்கணும், அவர் ஆசீர்வாதம், அவங்க வந்து வளரணும். நம்ம யாராவது நம்ம பிள்ளைங்களை வந்து ஆசீர்வதிக்காம இருப்போமா? எல்லாரும் நம்ம ஆசீர்வதிப்போம். அதை விட மேலான நல்லவர் கடவுள், அதை விட மேலான விஷயங்களை அவர் செய்வார். திருப்பாடல் இருபத்தி மூணு, திருப்பாடல் இருபத்தி மூன்று வாசிக்கிறீங்களா?
முழுசா வாசி. திருப்பாடல் இருபத்தி மூணு. அதுல எப்படி ஆண்டவர் நம்மளை வந்து ஆசீர்வதிப்பார் அப்படின்னு.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாற செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். ஆமென்.
ஆமென். இரண்டாவது வசனத்தை அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? அது வந்து பசும் புல் இடத்துல வந்து நான் போய் வந்து அங்க ஓய்வெடுப்பேன் அப்படின்னு போட்டு, He makes me lie down in green pastures. அதோட அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு புரியுதா? யாருக்கா சொல்ல முடியுமா? ம் பசும் புல் இதுல வந்து போய் வந்து நான் வந்து ஓய்வெடுப்பேன் அப்படின்னு. He leads me. நம்ம ஆயன் அவர் வந்து நம்ம போய் அதுல ஒரு பசு அதுல போய் பசும் புல் இருக்கிற இடத்துல வந்து அங்க போய் இருக்குன்னா அது சாப்பிட்டது நிறைவா சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த இடத்துல அது வந்து இன்னும் புல் இருக்கும், அந்த புல்லுல போய் படுத்திருக்கும். நமக்கு நிறைவாக நமக்கு ஆண்டவர் தருவார். யாரும் மற்றவங்க கிண்ணத்தை நம்ம பார்க்கவே தேவையில்லை, பொறாமப்பட வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. நம்ம கிண்ணம் நிரம்பி வழிந்து ஒழுகும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இரக்கமும் ஆண்டவரோட நலனும் நம்ம வந்து வாழ்நாள் முழுவதும் நம்ம அதை பார்க்கணும். ஆண்டவரின் வழிகளை தேடுவதற்கு நம்ம தயாராக இருக்கோமா? அது மட்டும்தான் நம்ம சிந்திக்கணும். அந்த அவரோட கட்டளைகளை கடைபிடிப்பதற்கு நம்ம தயாராக இருக்கோமா? அது வந்து தயாராக இருக்கோமா அப்படின்றதுதான் கேள்வி. அப்ப இந்த மாதிரி சிந்திக்கும் போது நமக்கு நமக்குள்ள ஒரு சில கேள்விகள் எழும்ப வாய்ப்பு இருக்கு. ஆண்டவரோட கட்டளைகள் அது கஷ்டமா இல்லை எளிதான விஷயமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க அபிப்பிராயம் என்ன சொல்றீங்களா? ஆண்டவரோட கட்டளைகள் அது கஷ்டமான விஷயமா இல்ல எளிதான விஷயம் நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. அதுல சரி தவறு அப்படின்னு ஒண்ணு கிடையாது. ஆண்டவரோட கட்டளைகள் கடைபிடிப்பது அப்படின்னு சொல்றது எளிதான ஒரு விஷயமா இல்ல கஷ்டமான விஷயம்?
யாருக்கும் பதில் இல்லையா? ரொம்ப
It's quite challenging.
கஷ்டமான.
ம் சொல்லுங்க.
கஷ்டமான கஷ்டமா தான் இருக்கும். It's quite challenging, but with the presence of God and the Spirit we can lead uh, according to God's will.
ம் correct correct.
It's tough because uh, we are normal human beings, right?
ஒன்று ம்
Sometimes we get provoked where we cannot follow that uh, exactly.
ம்
அதனால சில சமயம் கஷ்டமா தான் இருக்கு பிரதர். பட் ஆனா if God's presence is there, blessing is there, we will walk in his path.
ம் ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும், ஒண்ணுல இருந்து நாலு வரைக்கும் வாசப்படும். ஆண்டவரின் கட்டளைகள் அது வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்னு தோணுதுன்னா ஆண்டவரோட அன்பு நம்ம மேல இருக்கின்ற அன்பு கொஞ்சம் குறைவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் வார்த்தையில போட்டிருக்கு. நம்ம ஒரு ஆளை அன்பு செய்யறோம் அப்படின்னு சொன்னா அந்த ஆள் சொல்வதை நம்ம வந்து செய்வதற்கு நம்ம வந்து தயாராக இருப்போம். எது செஞ்சாலும் செய்ய செய்ய தயாரா. எந்த அளவுக்கு உங்க அன்பு ஆண்டவர் மேல இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அவருக்கு கீழ்ப்படிவதற்கு நம்ம தயாராக இருப்போம். அது அன்பின் அடையாளம். அது ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து நாலு வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
இயேசுதான் மெசியா என்று நம்புவோர் அனைவரும் கடவுளிடம் இருந்து பிறந்தவர்கள். பெற்றவரிடம் அன்பு செலுத்துவோர் பிள்ளைகளிடமும் அன்பு செலுத்துவர். நாம் கடவுள் மீது அன்பு கொண்டு அவர் கட்டளைகளை கடைபிடிக்கும் போது கடவுளின் பிள்ளைகள் மீதும் அன்பு கொள்கிறோம் என்பது நமக்கு தெரிய வரும். ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிப்பதில்தான் கடவுள் அன்பு அடங்கியுள்ளது. அவர் கட்டளைகள் நமக்கு சுமையாய் இருப்பதில்லை. ஏனெனில் கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும். உலகை வெல்வதும் நம் நம்பிக்கையே. ஆமேன்.
ஆமென். அந்த கிண்ணம் நிரம்பி வழுகும். நம்மளால அவரோட கட்டளைகளை கடைபிடிக்க முடியும். அதுக்கு வந்து நம்ம கருத்தாக இருக்க முடியும். அவர் நம்ம அன்பு செய்கின்றோம் அப்படின்னா அது முடியுது. அது கஷ்டமா இருக்குன்னா அன்பு குறைவாக இருக்கு. அன்புனால நிரப்பும் ஆண்டவரே. ஆவியானவரால் நிரப்பப்படும் போது கடவுளின் அன்பு நம்ம நிரப்பப்படுவோம். அப்ப நம்மளால அதை கடைபிடிக்க முடியும். ஆனா பல நேரத்துல நமக்கு சிந்தனைகள் வருகின்றது என்னன்னா, நான் வந்து ஆனாலும் எனக்கு என் வாழ்க்கையில சில கஷ்டங்கள் எல்லாம் போகலையே. ஆனா சில நேரத்துல வந்து இது பழைய ஆகமத்துல இருக்கின்ற ஆசீர்வாதங்களை மட்டும் பெறணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டு இருக்கிறோம். ஆனா புது ஆகமத்துல ஆண்டவர் என்ன சொல்றார்? என் பின்னாடி வந்தா சில இன்னல்கள் சில கஷ்டங்கள் எல்லாம் இருக்கும், ஆனா அதையும் தாண்டி நீ என் பின்னாடி வரணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். ஆனா மத்தேயு ஏழாவது அதிகாரத்துல பல வாட்டி நம்ம தியானித்திருக்கோம். இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் பல விதமான கடல் சீற்றங்கள் இருக்கும். பாறை மேல ஆண்டவரோட வார்த்தை மேல கெட்டி இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஆண்டவர் வார்த்தை கீழ்ப்படியாம இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் வரதான் செய்யும்.
ஆனா அதை மீறி நம்ம அதை ஜெயிச்சு முன்னாடி செல்லணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படும் போது, உம் ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவர் வார்த்தைக்கு படி நம்ம நடக்கும்போது அதை மீறி செல்ல முடியும். ஏன் இந்த பிரச்சனைகள், ஏன் இதெல்லாம் வந்து ஆண்டவர் அனுமதிக்கின்றார்? ஆண்டவர் பின்னாடி தான் செயல்படுறார், ஆண்டவர் நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறேனே அப்படின்னு நம்ம சிந்திக்கிறோம். ரெண்டு ரெண்டு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரத்துல மூணுல இருந்து ஏழு வரைக்கும் வாசிங்க, பத்து வரைக்கும் பவுல் பவுல் அனுபவித்த விஷயங்கள் அவர் போடுறார். நம்ம இறக்கும் தருவாய்க்கு நாங்க சென்றுட்டோம், நாங்க படுற கஷ்டங்கள்லாம் எதுக்குன்னா உங்களுக்காக, மற்றவர்களுக்காக. நான் என் வாழ்க்கையில நீங்க சிந்திக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள் நான் பட்டுதான் வந்து உங்க முன்னாடி வந்து இருக்கேன். நீங்க சிந்திக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள், பாவங்கள், வேதனைகள், சரீர விதமான கஷ்டங்கள், என்ன சொல்ற, பொருளாதார விதமான கஷ்டங்கள், எல்லா விதமான வேதனைகள், குடும்பத்துல பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஆண்டவரின் கிருபையால, அதை வந்து ஆண்டவர் வந்து ஆண்டவரின் கிருபையால ஆஹ் முன்னாடி வந்ததுனால, ஆண்டவரின் கிருபையால அது வந்து ஆண்டவர் மேல முழுமையான நம்பிக்கை, நிறைவா வந்து அவர் மேல வந்து சரணடைவதற்கான ஒரு கிருபை இது வழியாக தான் நம்மளால பெற முடியும். பிரச்சனைகள் இல்லாம நம்மளால முன்னாடி செல்ல முடியாது. ஆண்டவரின் அன்பு நம்ம வந்து ஆழப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு அதெல்லாம். ஒன்று ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரத்துல, ஐ மீன் சாரி ஒன்று கொரிந்தியர் சாரி ரெண்டு கொரிந்தியர் ஒன்னாவது அதிகாரத்துல மூணுல இருந்து பத்து வரைக்கும் வாசிக்கிறீங்களா? ரெண்டு கொரிந்தியர் ஒன்னாவது அதிகாரத்துல மூணுல இருந்து பத்து வரைக்கும். இதெல்லாம் நம்ம
நம் ஆண்டவர் இயேசு
பஸ்
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தை இரக்கம் நிறைந்த கடவுள். அவரே ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்று. அவரை போற்றுவோம். கடவுள் எங்களுடைய இன்னல்கள் அனைத்திலும் எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறார். நாங்களே கடவுளிடமிருந்து ஆறுதல் பெற்றுள்ளதால் பல்வேறு இன்னல்களில் உழலும் மற்ற மக்களுக்கும் ஆறுதல் அளிக்க எங்களால் முடிகிறது. கிறிஸ்து நமக்காக மிகுதியாக துன்புற்றார். அதுபோல அவர் வழியாக நாம் மிகுதியான ஆறுதலும் பெறுகிறோம். ஆகவே நாங்கள் துன்புறுகிறோம் என்றால் அது உங்கள் ஆறுதலுக்காகவும் மீட்புக்காகவும் தான். நாங்கள் ஆறுதல் பெறுகிறோம் என்றால் அது உங்கள் ஆறுதலுக்காகவே. நாங்கள் துன்பங்களை பொறுத்து கொள்வதைப் போல நீங்களும் உங்கள் துன்பங்களை தளரா மனதுடன் பொறுத்து கொள்வதற்கு இந்த ஆறுதல் ஆற்றல் அளிக்கிறது. நீங்கள் எங்கள் துன்பத்தில் பங்கெடுத்ததைப் போல எங்களுடைய ஆறுதலிலும் பங்கு பெறுவீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். நீங்கள் இவ்வாறு செய்வீர்கள் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறோம். சகோதர சகோதரிகளே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட இன்னல்கள் பற்றி நீங்கள் அறிந்திருக்க வேண்டுமென நாங்கள் விரும்புகிறோம். அவை எங்களை அளவுக்கு மிஞ்சி வாட்டின, எங்களால் தாங்க முடியாத சுமையாக மாறின.
இனி பிழைப்போம் என்ற நம்பிக்கையே இல்லாமல் போயிற்று. எங்களுக்கு மரண தண்டனையே விதிக்கப்பட்டது போன்ற உணர்வு ஏற்பட்டது. நாங்கள் எங்களை அல்ல, இறந்தோரை உயிர்த்தெழச் செய்யும் கடவுளையே நம்பியிருக்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு நிகழ்ந்தது. அவரேதான் இத்துணை கொடிய சாவிலிருந்து எங்களை விடுவித்தார். இன்னும் எங்களை விடுவிப்பார். நீங்களும் உங்கள் மன்றாட்டு மூலமாக எங்களுக்கு உதவினால் இனிமேலும் எங்களை விடுவிப்பார் என்று எதிர்பார்க்கிறோம். இவ்வாறு பலர் எங்களுக்காக மன்றாடி இந்த அருளுக்காக எங்கள் சார்பில் கடவுளுக்கு நன்றி செலுத்துவர். ஆமீன்.
ஆமென். ஸோ நம்ம இன்னும் வந்து ஆண்டவர் மேல முழுமையான நம்பிக்கை, அவர் விடுவிப்பார், அவர் நமக்கு விடுதலை விடுதலை தருவார். நம்ம பாவத்திலிருந்து, கட்டுகள்ல இருந்து விடுதலை, நம்ம குற்ற உணர்வுகள்ல இருந்து, தவறான உணர்வுகள்ல இருந்து விடுதலை, நம்ம எந்த விதமான நோய்கள்ல இருந்து விடுதலை, எல்லாத்துல இருந்து ஒரு விடுதலை ஆண்டவர் தருவார். அவர் யாரு? பவுல் சொல்றார். பவுல் வழியாக அற்புதங்கள் ஆண்டவர் செய்திருக்கிறார். அவரே வந்து இனி நமக்கு முன்னாடி சாவுதான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வரும்போது அவர் ஆண்டவர் வந்து அற்புதத்தை செய்கின்றார். உம் எல்லாருமே நம்ம கைவிட்டாலும் ஆண்டவர் நம்ம கைவிட மாட்டார். ஒரு ஆஹ் ஆனா பல நேரத்துல ஆண்டவர் பின்னாடி செல்வது எதற்காக? நம்ம இந்த ஆசீர்வாதத்துக்காக நம்ம செல்றோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பழைய ஆகமத்துல நிறைய ஆசீர்வாதத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. இந்த பியாட்டிடியூட்ஸ், யோவா இது மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா யாரெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு போட்டிருக்கோம் பாருங்க. நிறைய செல்வந்தர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு போடல. தூய உள்ளத்தோரை வந்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்றாரு. அவர் அந்த மாதிரி நபர்களை ஆண்டவர் நாடி வருகின்றார். அப்ப நான் வந்து என்னோட ஒரு கேள்வி இதுதான், உம் உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியணுன்றதுக்காக. நம்ம புது ஆகமத்துல பாத்தீங்கன்னா நம்ம இந்த உலக ஆசீர்வாதத்தை தேடுகின்ற மக்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். அதனாலதான் புது ஆகமத்துல நிறைய இந்த உலக ஆசீர்வாதத்தைப்படியா பார்க்காம விண்ணுலகத்தை நோக்கி நம்ம பயணம் செய்யணும்னு ஆண்டவர் ஆசை நம்ம அழைக்கிறார். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், கடவுள் எங்கே இருக்கின்றார்? இதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறேன். உம் இந்த கேள்வி முன்னாடி கேட்டிருக்கிறேன், உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன்னா கொஞ்சம் அமைதியா இருங்க. யாராவது இந்த மாதிரி இந்த புதுசா வந்தவங்க கேட்டா நான் கேட்கிறேன், கடவுள் எங்க இருக்கின்றார்? என்ன நினைக்கிறீங்க?
கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கார்.
கரெக்ட் தான், கரெக்ட் தான். எந்த பதிலும் வந்து தவறு அப்படின்றது கிடையாது. நம்ம எல்லாருமே கத்துக்க வந்திருக்கிறோம். கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கிறாருன்னு ஒருத்தர் சொல்றாங்க. உம் இன்னொரு ஏதாவது அபிப்பிராயங்கள் இருக்கா?
அப்படி இருக்கும்போது கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கிறார். கடவுள் நமக்கு உள்ள இருக்கின்றார். விண்ணையும் மண்ணையும் நிறைந்திருக்கின்றவர்.
கடவுள் மனிதனை தம் கடவுள் மனிதனை தம் சாயலாகவும் உருவமாக படைத்தார்.
உம் சொல்லுங்க.
எனவே கடவுள் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிறார்.
கரெக்ட். எல்லாருக்குள்ளயும் இருக்கும்போது அப்ப ஏன் அடுத்த ஒரு கேள்வி, ஏன் நம்ம கிட்ட ஆண்டவர் வந்து இப்படி ஜெபிக்க சொல்றாரு? பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே அப்படின்னு சொல்லி அவர் ஜெபிக்க சொல்றார். நமக்கு எனக்குள்ள எனக்குள்ள இருக்கும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபிக்க வைக்கலாமே, ஏன் பரலோகத்தில் இருக்கும் பிதாவே அப்படின்னு சொல்லி அவர் ஜெபிக்க சொல்றார்? என்ன நினைக்கிறீங்க?
நமக்குள்ள இருக்கக்கூடிய கடவுள் is not according to his original, அவருடைய முழுமையான வல்லமையோடு இருப்பதற்கு நாம் தடையாக இருக்கிறோம்.
உம்
ஆனால் பரலோகத்தில் இருக்கக்கூடிய கடவுள் முழுமையான without any obstructions or without any இது நம்ம கடவுளை எப்படி நம்ம உருவகப்படுத்திக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நாம் கடவுளை நம் மனதுக்குள்ளே வைத்துக் கொள்ள முடியும்.
உம் கொலோசியர் மூன்றாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனமும் இரண்டாவது வசனத்தை பாத்தீங்கன்னா விண்ணுலகத்தை நோக்கி சொல்லுங்க சொல்லுங்க உம் சொல்லுங்க.
கடவுள் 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 வந்து கட- கடவுள் வந்து அவருடைய ஜீவ சுவாசத்தை நம்ம மூக்குல ஊதினாரு. சோ அதனால அந்- அதுக்காக நம்ம வந்து தேவனை நோக்கி தான் நம்ம வந்து கேட்கணும், பிரார்த்தனை பண்ணணும்.
உம் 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 விண்ணுலகத்தை நோக்கி பயணம் செய்கின்ற மக்களாக கடவுள் மாத்தணும் அப்படின்னு சொல்லி விரும்புறார். நம்ம அந்த மாதிரி மாறணும். பல நேரத்துல மண்ணுலகத்தை நோக்கி, இந்த உலகத்திலிருந்து நம்ம என்ன ஆதாயமா பார்த்து, உலகத்திலிருந்து பல எதிர்பார்ப்புகளை வைத்து கடவுளிலிருந்து நம்ம நிறைய விஷயங்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டுதான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கை பயணத்தை முன்னாடி கொண்டு போயிட்டு. அது இல்ல, நம்ம விண்ணுலகத்தை நோக்கி பயணம் செய்கின்ற மக்களாக இருக்கணும். அங்க நம்ம சேர்த்து வைக்கிற மக்களாக இருக்கணும். ஆண்டவரோட திருவுளத்தை செய்கின்ற மக்களாக இருக்கணும்ன்றதுக்காக அந்த மாதிரி சொல்றாரு. கொலோசியர் மூன்றாவது அதிகாரத்துல ஒண்ணு ரெண்டு வாசிக்கிறீங்களா?
நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்க பற்றியே எண்ணுங்கள். ஆமேன்.
ஆமென். இன்னும் எவ்வளவு ஆண்டுகள் நீங்க வாழ்வீங்கன்னு யோசிச்சு அது இதை மனதுல வைத்துட்டு சில பேர் இருபதுன்னு சொல்லலாம், சில பேர் பத்து, முப்பது, நாற்பது கூட இருக்கலாம், சில பேர் ஐம்பது கூட இருக்கலாம். அப்படி இருக்கிற மனதுல வச்சுக்கோ. நித்திய வாழ்வுல நீங்க எவ்வளவு நாள் வந்து விண்ணுலகத்துல இருப்பீங்க யோசிச்சுப்பாருங்க. அதை மனதில வைத்து இந்த வசனத்தை வாசி. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாவது அதிகாரத்துல பதினேழுல இருந்து இருபது வரைக்கும். விண்ணுலகத்தை நோக்கி பயணம் செய்கின்ற மக்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். பிலிப்பியர் மூணுல பதினேழுல இருந்து இருபது வாசிக்கிறீங்களா?
சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் என்னை போல் வாழுங்கள். நாங்கள் உங்களுக்கு காட்டிய முன்மாதிரியின்படி வாழ்பவர்களை பின்பற்றுங்கள். கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைவர்களாய் நடப்போர் பலர் உள்ளனர். அவர்களை பற்றி மீண்டும் மீண்டும் உங்களிடம் கூறியுள்ளேன். இப்பொழுதும் கண்ணீரோடு சொல்கிறேன். அழிவே அவர்கள் முடிவு, வயிறே அவர்கள் தெய்வம், மானக்கேடே அவர்கள் பெருமை. அவர்கள் எண்ணுவதெல்லாம் மண்ணுலகை சார்ந்தவை பற்றியே. நமக்கோ விண்ணகமே தாய் நாடு. அங்கிருந்துதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார் காத்திருக்கிறோம். ஆமீன்.
ஆமென். விண்ணகமே நம்ம தாய் நாடு. நம்ம கொஞ்சம் இங்க வந்து இருக்க போறோம். நம்ம வந்து மனதுல சில நேரத்துல சிந்திப்பது கிடையாது. அதை பத்தி விண்ணுலகத்துக்கு போறதுக்கு நம்ம ஒரு ஆயத்தப்படுவது கிடையாது. இப்போ நீங்க வந்து உங்க கம்பெனியில இல்ல உங்க குடும்பம் இங்க இருந்து வந்து அமெரிக்காவுக்கு வந்து போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்க இருந்து மாத்தி இனிமே இங்க இருக்க மாட்டீங்க, இந்தியாவில இருக்க மாட்டீங்க, இன்னும் இனிமே யூஎஸ்ல தான். அப்படி இருக்கும்போது இந்தியாவை பத்தி யோசிப்பீங்களா? இல்ல, யூஎஸ் பத்தி தான் பிளான் பண்ணுவீங்க. அங்க இருக்கிற கிளைமேட் எப்படி இருக்கும், அதுக்கு என்ன ஆடை தேவை, அங்க என்ன டிராபிக் ரூல்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு மனதுல இருக்குமே ஒழிய இந்தியாவை பத்தி இருக்காது. அது மாதிரி விண்ணுலகத்துல இருக்கின்ற விஷயத்தை பத்தி அதிகமா சிந்திக்க ஆண்டவர் அழைக்கிறார். உங்க ராஜ்யம் நீதியும் தேடுங்க, இதை இவை அனைத்தும் உங்கள் நீங்க பெறுவீர்கள். மத்தேயு ஆறுல முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு. ஆனா பல நேரத்துல நம்ம இந்த விண்ணுலகத்துல இருக்கின்ற மண்ணுலகத்துல இருக்கின்ற விஷயங்களை பத்தி கவலைப்பட்டு விண்ணுலகத்தை நம்ம வந்து நஷ்டப்படுத்துகின்றோம், இழந்து கொண்டிருக்கின்றோம். கவலைப்படுவது ஒரு மிக ஒரு ஒரு பெரிய பாவம். இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய ஒரு பாவம். மத்தேயு ஆறுல முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வாசிக்கிறீங்களா?
ஆகவே அனைத்திற்கு மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழிபிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்றன்றுள்ள தொல்லையே போதும். ஆமீன்.
ஆமீன். கவலைப்படுவது வழியாக ஆண்டவரோட ஞானத்தை நம்ம சந்தேகப்படுகின்றோம். கடவுளுக்கு என்ன தெரியாது, நம்ம தான், நம்ம கஷ்டம் நமக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி கடவுளோட ஞானத்தை நம்ம சந்தேகப்படுகின்றோம். அவரோட கவலைப்படுவதன் வழியாக அவர் அன்பு, அடுத்த ஒரு விஷயம் கவலைப்படுவது வழியா நம்ம செய்யறது என்னன்னா அவரோட அன்பை நம்ம வந்து சந்தே சந்தேகப்படுகின்றோம்.
கடவுள் வந்து அவருக்கு இதை பத்தி நம்ம பிரச்சனைகள்லாம் பத்தி, நம்ம பொருளாதார பிரச்சனைகள், நம்ம நோய்கள்லாம் பத்தி அவருக்கு கவலையே இல்லை அப்படின்னு. அதோட அது மட்டும் இல்லை, அவரோட வல்லமையை வந்து நம்ம சந்தேகப்படுகின்றோம். இந்த சூழ்நிலை இந்த சூழ்நிலையில கடவுளை ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன் பவுலடிகளாரே அந்த மாதிரிதான் சிந்திச்சார். அவ்வளவுதான், இனி கைவிட்டு போச்சு எல்லாமே. அந்த மாதிரி சிந்தனை எல்லாம் வந்து கடவுள் கிட்ட இருந்து வருகின்ற ஒரு விஷயமே கிடையாது, சாத்தான் கிட்ட இருந்து வருகின்ற விஷயம். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரத்துல அஞ்சும் ஆறும் எடுத்து வாசிப்பாருங்க. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரத்துல அஞ்சும் ஆறு. கவலைக்கு நம்ம உள்ளாகக்கூடாது. ஆண்டவர் மேல நம்பிக்கை என்ன, நம்ம ஆண்டவர் நம்ம பாதையை சீர்படுத்துவார், செம்மைப்படுத்துவார். நம்பிக்கை வைங்க. நீதிமொழிகள் மூணுல அஞ்சும் ஆறு வாசிக்கிறீங்களா?
முழு மனதோடு ஆண்டவரை நம்பு. உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். ஆமீன்.
ஆமீன். அப்ப நம்ம என்ன செய்யணும்? எபேசியர் இரண்டாவது அதிகாரத்துல பத்தாவது வசனம், நம்ம ஒவ்வொரு கவலைப்படுவதற்கு பதிலாக நம்ம நோக்கம் ஆண்டவரின் திருவுளம் என்ன அது புரிந்து அதை நம்ம வாழ்க்கையில நடைமுறையில கொண்டு வர்றதுதான் நமக்கு எல்லாருக்கும் நம்ம அழைத்துதல். அதுதான். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே, குழந்தைங்கெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த குழந்தைக்கு இருக்கணும், அங்க இருக்கணும், இது செய்யணும், அது செய்யணும், நிறைய ஆசைகள் நம்ம வச்சிருக்கிறோம். விண்ணக தந்தை அவ்வளவு ஞானம் நிறைந்தவர், அவர் எவ்வளவு ஆசைகள் நமக்காக வைத்திருப்பார்னு யோசிச்சுப்பார். எபேசியர் இரண்டாவது அதிகாரத்துல பத்தாவது வசனம் வாசிக்கிறீங்களா? ஆண்டவர்
ஏனெனில் நாம் கடவுளின் கை வேலைப்பாடு, நற்செயல்கள் புரிவதற்கென்றே கிறிஸ்து இயேசு வழியாய் படைக்கப்பட்டிருக்கிறோம். இவ்வாறு நற்செயல்கள் புரிந்து வாழும்படி கடவுள் முன்கூட்டியே ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆமீன்.
ஆமீன். நற்செயல்கள் செய்வதற்காக முன்கூட்டியே நம்ம பிறப்பதற்கு முன்னாடியே வந்து அவர் முடிவெடுத்து நம்ம வந்து படைத்திருக்கின்றார். இயேசு கிறிஸ்துவின் வழியாக நற்செயல்கள். என்ன நற்செயல்கள்? ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற மாதிரி இருக்கலாம். என்ன நற்செயல்கள்? ஆண்டவரே உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு என் வாழ்க்கையில இருந்து இருக்கு? கேளுங்க, கேளுங்க. அதை வந்து அதை வந்து உங்க வாழ்க்கையில நடைமுறைக்கு கொண்டு வரும்போது அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு. உறுதியா சொல்றேன். உம் எல்லாருக்கும் ஜெபிக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு. பல பேருக்கு ஜெபிக்கும் போது அவர் சில பேர் திட்டம்லாம் வந்து ஆண்டவர் வெளிப்படுத்தும் போது அற்புதமாக இருக்கும். உம் எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னுல பாத்தீங்கன்னா நல்வாழ்வின் திட்டங்கள், நல்லதுக்காக பல திட்டங்கள் வச்சிருக்கிறார்.
ஆண்டவர் திருவுளத்தை நாடி நம்ம செய்யும் போது அப்பதான் நம்ம அவரோட பிள்ளைகளாக மாறுகின்றோம். அப்பதான் நம்ம அவர் சகோதரர்களாக மாறுகின்றோம். மார்க் நற்செய்தி மூணுல முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் இதை வாசிச்சு நம்ம முடிச்சிடலாம். வாசிக்கிறீங்களா? மார்க் நற்செய்தி மூணாவது அதிகாரத்துல முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும்.
மார்க் மூணுல முப்பத்தி
மூணுல முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும்.
அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் ஆ தாயும் ஆவார் என்றார். ஆமீன்.
ஆமீன். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் மாறணும். ஆண்டவர் பிள்ளைகளாக மாறணும். ஆண்டவர் திருவுளத்தை செய்கின்றவர்களாக மாறும்போது நம்ம ஆண்டவர் பிள்ளைகளாக மாறும். இந்த கவலைகள்லாம் ஆண்டவர் பிரசன்னத்துல கொடுத்துட்டு ஆண்டவர் பாத்துக்குவாரு. நான் இதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பல நேரத்தை நம்ம அதை சொல்லிட்டு திருப்பி போய் கவலைப்பட்டு தான் இருக்கோம். முழுமையா ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிக்கிறது கிடையாது. அங்க வந்து ஆண்டவர் மேல நம்பிக்கை கிடையாது, ஆண்டவர் வல்லமை மேல நம்பிக்கை கிடையாது, ஞானத்தின் மேல நம்பிக்கை கிடையாது, ஆண்டவருக்கு நம்ம மேல இருக்கின்ற அக்கறை மேல நம்பிக்கை கிடையாதுன்றதுதான் நம்ம வந்து அது நம்ம கவலைப்படுவது வழியாக நம்ம வெளிப்படுத்துகின்றது விஷயம். அதான் உள்ளத்தை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே எங்களை மன்னியும் ஆண்டவரே, கவலைக்குள்ளாகின்ற மக்களாக நாங்கள் மாறுவது மாறினதுக்கு எங்களை மன்னியும். நம்பிக்கை குறைவாக இருப்ப காலத்துக்கு எங்களை மன்னியும் ஆண்டவரே. ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே. உங்க தூய்மையான ரத்தத்தால் எங்களை கழுவும். திருவுளத்தை நாடி செல்கின்ற மக்களாக எங்களை மாற்றும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படுத்தும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit. எல்லா அசுத்தாவியும் கட்டி நிர்மூலமாக்கப்படுத்தும். ஆண்டவர் வந்து சொல்றாரு, கவலைப்பட்ட காலங்களை பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பல கவலைகள் வீணா, அவை தேவையற்ற கவலைகளாக இருந்தது. அந்த அந்த மாதிரி கவலைப்பட வேண்டிய ஒரு அவசியமே இல்லை அப்படின்ற ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். உள்ளத்தை அர்ப்பணிங்க. கவலையின் ஆவி கட்டி நிர்மூலமாக்கப்படுத்தும் ஆண்டவரே. Bind and cast every spirit of anxiety, every spirit of fear, பயத்தின் ஆவி கட்டி நிர்மூலமாக்கப்படுத்தும். சமாதானத்தின் ஆவி எங்களை உள்ள ஊடுருவி செல்லட்டும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. God bless you. Have a nice evening. Good night.